எல்லாருக்கும் ஹாய். ஏஜிஸ் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணி வெங்கட் பிரபு டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணி தளபதி விஜயோட 68வது படமான கோட் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி ஃபேன்ஸ் மத்தியில் அதிகமான வரவேற்பு பெற்றாலும் எக்கனாமிக்கலாக பார்த்தோம்னா கொஞ்சம் சர்க்கிள் தான் சொல்லணும். ஆமாம், தளபதி விஜயோட கோட் படம் 400 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்கு, நல்ல ப்ராஃபிட் தான்னு ப்ரொடக்ஷன் டீம் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. படத்தோட முதல் நாள் வசூல் 126 கோடி. இது விஜயோட லியோ படத்தோட வசூலை காட்டிலும் கம்மி தான் சொல்லணும். லியோ ஃபர்ஸ்ட் டே வசூல் 146 கோடி. ஃபர்ஸ்ட் டே 126 கோடி போன உடனே எப்படியும் 4-5 நாளில் கால்குலேட் பண்ணால் ஒரு 500 கோடியை ஈஸியாக கிராஸ் பண்ணணும்னு நினச்சப்போ படம் ஃபேன்ஸ் மத்தியில் வரவேற்பு அதிகமாக இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் கம்மி தான் சொல்லணும். இந்த கோட் படம் 5 நாளில் 300 கோடி தான் கடந்திருக்குன்னு பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்கள்லாம் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்படி விஜயோட இந்த படம் 1000 கோடி வசூலை அசால்ட்டாக தாண்டும்னு சொன்னவங்க மத்தியில் லியோ வசூலை கூட தாண்டுமாங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. இப்படி ஃபேன்ஸ் மத்தியில் அதிக வரவேற்பு இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் சரிவை சந்திச்சிருக்கு இந்த கோட். இப்படி இருக்கும்போது தளபதி 69 அடுத்த படத்தோட விஜயோட சம்பளம் எவ்வளோங்கிற விஷயம் வெளியே வந்திருக்கு. ஹெச் வினோத் டைரக்ஷனில் அனிருத் மியூசிக்கில் விஜயோட 69 படம் வர இருக்கு. விஜயோட கோட் படத்துக்கான சம்பளம் 200லேருந்து 230 கோடி வாங்கினாராம். லியோ படத்தில் விஜயோட சம்பளம் 126லேருந்து 150 கோடி. இப்படி இருக்கும்போது தளபதி 69ல விஜய் நடித்து இந்த படத்தோட பட்ஜெட் 400 கோடியிலிருந்து 450 கோடி வரப்போகும்னு சொல்கிறாங்க. இந்த படம் அரசியல் சார்ந்து இருக்காதுன்னு ஃபுல் கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் படமாக இருக்க போகுதுன்னு ஹெச் வினோத் ஆல்ரெடி சொல்லியிருந்தார். இந்த படத்தை 450 கோடி பட்ஜெட்டில் தயாரித்தா வசூல் அந்த அளவுக்கு போகுமான்னு எல்லாரும் டவுட்டில் தான் இருக்காங்க. ஹெச் வினோத் டைரக்ட் பண்ண படங்கள் இதுவரை அப்படி ஒன்றும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட்டு கொடுக்கல, படமே ஹிட்டு கொடுத்தாலும். இப்படி 400-450 கோடியில் தளபதி 69 படத்தை தயாரிக்க போகிற ப்ரொடக்ஷன் டீம்கிட்ட தளபதி விஜய் 250லேருந்து 275 கோடி வரை சம்பளம் கேட்டிருக்கிறதா சினிமா வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. லியோவில் 126லேருந்து 150 கோடி, கோட் படத்தில் 200லேருந்து 230 கோடி வர, அடுத்து தளபதி 69ல் 250லேருந்து 275 கோடின்னு சம்பளம் படத்துக்கு படம் ஏறிட்டே தான் இருக்குது. இப்போவும் சொல்கிறேன், டிமாண்ட் டிமாண்ட் டிமாண்ட். இந்த படத்தோட விஜய் சினிமா வாழ்க்கைக்கு எண்டு கார்டை போட்டு மக்கள் பணியில் நான் ஃபுல் டைம் இறங்க போகிறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போவும் சொல்கிறேன், விஜய் சினிமாவை மிஸ் பண்ணல, சினிமா தான் விஜய் மிஸ் பண்ண போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தளபதி விஜய் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தளபதி 69ல் விஜயோட சம்பளத்தை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.